ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறார். இந்த நாளில் உங்களை விசாரிக்கிறார். கவலைப்படாதங்க. இன்னைக்கு அநேகர் கேட்கிற ஒரு கேள்வி, ஐயோ என் அப்பா என்னை விசாரிக்கல, என் அம்மா என்னை விசாரிக்கலை, என் சகோதரன் என்னை விசாரிக்கவில்லை, என் கூட பிறந்த தங்கச்சி என்னை விசாரிக்கவில்லை, என் அக்கா விசாரிக்கவில்லை, என் ஊழியக்காரர் என்னை விசாரிக்கவில்லைன்னு சொல்லி அநேகர் புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இவ்வளோ ஒரு நல்ல ஒரு வார்த்தை. உங்களை விசாரிக்கிறவர் யார் என்று சொன்னால் இயேசு ஒருவர். உங்களுடைய தேவைகளை அறிந்து உங்களை போஜிக்கிறார். உங்களுக்கு நேரத்தை நல்ல ஆகாரத்தை தருகிறார், நல்ல வஸ்திரத்தை தருகிறார். எந்த பகுதியில் குறைவு இருக்கிறதோ அதில் நிறைவுபடுத்துகிறார். நல்ல போஜாக்கு தந்து நடத்துகிறவர் தான் உங்க அப்பா இயேசு. அதனால கவலைப்படாத, அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் மேல் அவ்வளோ ஒரு ஒரு பாசத்தில் ஒரு அன்புல இருக்கிறார். மனுஷன் விசாரிச்சா ஏதோ ஒரு சின்ன உதவி செய்யலாம். ஆனா கர்த்தர் உங்களை விசாரித்தார், அவர் எல்லாவற்றையும் தந்து உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, இந்த நாளில நீங்க சேவிக்கிற தேவன் இயேசு உங்களை விசாரிக்கிறார். உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. பலவிதமான பாடுகளை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், சஞ்சலம் இருக்கலாம், துன்பம் இருக்கலாம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிலைமை வந்துன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். எதுவா இருந்தாலும் சின்ன காரியமோ பெரிய காரியமோ அப்பாவிடத்துல கொடுங்க. அப்பா, நீர் என்னை விசாரிக்கிறீங்க அப்பா, என் கவலைகளை எல்லாம் நம்முடைய கரத்துல தருகிறான், வேதனை உடைய கரத்துல தருகிறேன், என் போராட்டத்தை உடைய கரத்திலே தருகிறான் ஆண்டவரே. இதெல்லாம் மாற்றி என்னை நல்ல விதமாக என்னை நடத்தி, என்னை விசாரித்து, ஒரு தகப்பனை போல விசாரி, ஒரு தாயை போல விசாரித்து என்னை நடத்துங்கன்னு சொல்லும்போது நிச்சயம் நடத்துவார். அருமை தேவ ஜனமே, இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் உங்கள் அப்பா உங்களை விசாரிக்கிறார். கவலைப்படாதுங்க, சஞ்சலப்படாதுங்க, திகைத்து போவாதுங்க, ஓடி ஒளிந்து போவாதுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் நிலைமை அவருக்கு தான் தெரியும். நீங்கள் படுற கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். உங்கள் போராட்டம் அவருக்கு தான் தெரியும். ஏன் வேதனைப்படுறீங்க, ஏன் துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? அதனால் இன்றைக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் சேவிக்கிற தேவன் பெரியவர்.
நீங்க ஆராதிக்கிற தேவன் பெரியவர். இவரை விட்டு விட்டு எங்கேயும் போவாதுங்க. அதனால் ஆண்டா உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறார். இயேசு உங்களை விசாரிக்கிறார். வேலை இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகளை எப்படி திருமணம் பண்ணி கொடுப்பேன்னு உள்ள நிலைமையில் இருக்கலாம், உங்களுடைய வீட்டில் அநேக கஷ்டங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தை ஆண்டவர் நடத்துவார், எதிர்காலத்தை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். உங்களை கீழே போடவே மாட்டார், திக்கற்ற நிலைமைக்கு தள்ள மாட்டார். எல்லாவற்றையும் பூரணமாக தந்து உங்களை நடத்துவார். அவர் உங்களை விசாரிக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறார். தேவ பிள்ளை, இந்த வார்த்தையை நீங்க அநேகருக்கு அனுப்புங்க. அநேகர் வேதனை கண்ணீரோடு இருக்கிறாங்க, சஞ்சலத்தோடு இருக்கிறாங்க. ஐயோ, யாரும் என்னை விசாரிக்கவில்லைன்னு சொல்லி இதை கேட்கிற தேவ ஜனமே, தேவ பிள்ளையை, சகோதரா சகோதரி, கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். உங்க மேல அன்பா இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அவர் உங்களை விசாரிக்கிறபடி உங்க கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, ஹல்லேலூயா, இதை கேட்ட சத்தியத்தின்படி உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் கவலைகள், வேதனைகள், துன்பங்கள், சஞ்சலங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இந்த வசனத்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இன்னும் பெருகட்டும். நீங்க ஒவ்வொருவரும் விசாரிக்கிறபடினால் நன்றி ஆண்டவரே, நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருவோம். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Amen.